Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் ஒன்பதாம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இலங்கை வரும் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரிடம் உள்ளக பொறிமுறைக்கு ஆதரவு தேட கடும் முயற்சி, வேலை திட்டங்களை தெளிவுபடுத்த அரசு திட்டம், பல தரப்புகளையும் சந்திக்க உள்ளார் ஆணையாளர். பொறுப்புக்கூறல் விவகாரத்தில் உள்ளக பொறிமுறையை வலுப்படுத்துவதற்காக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னெடுத்துள்ள வேலை திட்டங்கள் தொடர்பாக ஐநா மனித உரிமைகள் ஆணையாளருக்கு தெளிவுபடுத்தப்பட உள்ளது. உள்ளக பொறிமுறையை வலுப்படுத்துவதற்கு இடமளிக்கும் வகையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் செப்டம்பர் மாத பிரேரணை அமைய வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட உள்ளது. இது சம்பந்தமாக பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகளுடனும் கொழும்பு பேச்சு நடத்தவுள்ளது. ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி கொழும்பு வருகிறார். இந்த தகவலை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் ஏற்கனவே உறுதிப்படுத்தியுள்ளார். இருபத்தி ஆறாம் தேதி வரை இலங்கையில் தங்கியிருக்க திட்டமிட்டுள்ள வோல்கர் டர்க் ஜனாதிபதி அனுர அரசநாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய, வெளிவிவகார அமைச்சர், நீதியமைச்சர் ஆகிய அரச தரப்பினருடனும் கலந்துரையாடலில் ஈடுபட உள்ளார். இந்த கலந்துரையாடல்களில் உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு அமைப்புக்கான ஏற்பாடு, புதிய அரசியலமைப்பு, உள்ளக பொறிமுறையை வலுப்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் தொடர்பாக மனித உரிமைகள் ஆணையாளருக்கு எடுத்துரைக்கப்பட உள்ளது. சர்வதேச விசாரணைக்கு இலங்கை உடன்படாது என்பதால் உள்ளக விசாரணைக்கு ஒத்துழைக்கும் வகையில் உதவிகள் வழங்கப்பட வேண்டும் எனவும் உறுப்பு நாடுகளிடம் இது பற்றி கோரிக்கை விடுக்கப்பட வேண்டும் எனவும் இலங்கை தரப்பில் கோரப்பட உள்ளதாக அறிய முடிகின்றது. இலங்கை தொடர்பான புதிய பிரேரணை ஒன்று மனித உரிமைகள் பேரவையின் செப்டம்பர் மாத கூட்டத்தொடரில் முன்வைக்கப்பட உள்ளது. இதற்கு பிரிட்டன் தலைமை வகிக்கவுள்ள நிலையில் பிரிட்டன் உள்ளிட்ட உறுப்பு நாடுகளுடன் இலங்கை பேச்சு நடத்தவுள்ளது. நீதித்துறையின் சுயாதீனத்தன்மை, ஊழல்வாதிகளுக்கு எதிரான பாரபட்சமற்ற நடவடிக்கை என்பவற்றின் ஊடாக உள்ளக நீதி பொறிமுறை வலுப்படுத்தப்பட உள்ளமையும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜேர்மனிக்கு நாளை பறக்கின்றார் அனுர, ஐரோப்பிய சந்தையை பிடிப்பாரா? ஜனாதிபதி அனுர அரசநாயக்க நாளை இரவு ஜேர்மனிக்கு பயணமாக உள்ளார். ஜேர்மனியால் விடுக்கப்பட்ட அதிகாரபூர்வ அழைப்பை ஏற்று அங்கு செல்லும் ஜனாதிபதி அனுர ஜேர்மன் ஜனாதிபதி, வர்த்தக அமைச்சர் உள்ளிட்ட தரப்பினருடன் கலந்துரையாடலில் ஈடுபட உள்ளார். பதினொன்று மற்றும் பன்னெண்டாம் தேதிகளில் அங்கு சந்திப்புகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இலங்கை மற்றும் ஜேர்மன் ஆகிய நாடுகளுக்கிடையில் இருதரப்பு ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்பட உள்ளன. ஜேர்மன் முதலீடுகளை இலங்கைக்கு பெறுவது சம்பந்தமாகவும் ஆடை ஏற்றுமதி பற்றியும் விசேட கவனம் செலுத்தப்பட உள்ளது. வெளிவார அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளிட்ட குழுவினரும் ஜேர்மன் செல்கின்றனர். இலங்கையின் ஏற்றுமதிகளுக்கு அமெரிக்காவில் வரி விதிக்கப்பட்டுள்ள நிலையில் ஐரோப்பா சந்தையை இலங்கை இலக்கு வைத்துள்ள நிலையில் ஜனாதிபதியின் இந்த பயணம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யாழ்ப்பாண மாவட்டத்தில் வாய்ப்புள்ள சபைகளில் ஆட்சி அமைக்கும் முயற்சி, யாழ் மாநகர சபையிலும் போட்டி, அமைச்சர் சந்திரசேகர் சூசகம். யாழ்ப்பாண மாவட்டத்தின் ஒரு சில உள்ளூராட்சி சபைகளில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைப்பதற்கான சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. அதற்கான முயற்சிகளை நாங்கள் கண்டிப்பாக மேற்கொள்வோம் என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ் காங்கேசன்துறை ரயில் நிலையத்தின் பொதிகள் போக்குவரத்து சேவை நேற்று ஆரம்பிக்கப்பட்டது. அந்த நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தற்போது பல்வேறு உள்ளூராட்சி சபைகளில் தீர்மானமிக்க சக்தியாக தேசிய மக்கள் சக்தி உள்ளது. ஆட்சியமைப்பது தொடர்பில் பல்வேறு தரப்புகள் எங்களோடு உரையாடுகின்றார்கள். இதுவரை காலமும் எங்களுக்கு எதிராக ஓரணியில் திரண்டு தூற்றியவர்கள் இன்று எங்களை காதலுடன் பார்க்கின்றார்கள். யாழ்ப்பாண மாவட்டத்தில் உருவாக்கப்படவுள்ள எந்த ஒரு உள்ளூராட்சி சபை நிர்வாகங்களுக்கும் இடையூறாக நாங்கள் இருக்க மாட்டோம். கடந்த காலங்களில் எங்களை தூற்றி இனவாத ரீதியாக தங்களின் இருப்பை தக்க வைத்துக் கொண்ட எந்த ஒரு அணியுடனும் சேரப்போவதும் இல்லை. யாழ் மாவட்டத்தின் ஒரு சில உள்ளூராட்சி சபைகளில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியமைப்பதற்கான சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. அதற்கான முயற்சிகளை நாங்கள் கண்டிப்பாக மேற்கொள்வோம். யாழ் மாநகர சபையில் நாங்கள் போட்டியிடுவோமாக இருந்தால் முதன்மை வேட்பாளராக இருந்த கபிலனையே முதல்வர் வேட்பாளராக நிறுத்துவோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தெல்லிப்பளை புற்றுநோய் மருத்துவமனையின் இயங்குதிறன் பாதிக்கும் நிலை, சிலரின் திட்டமிட்ட கைங்கரியமே காரணம், அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் சுட்டிக்காட்டு. தெல்லிப்பளை புற்றுநோய் மருத்துவமனைக்கு எதிரான திட்டமிட்ட முயற்சிகளால் மருத்துவமனையின் இயங்குதிறன் முற்றாக பாதிக்கும் நிலையை நோக்கி நகர்ந்துள்ளது என்று அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் தெல்லிப்பளை கிளை தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்த சங்கம் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, சுமார் பதினைஞ்சு ஆண்டுகளுக்கு முன் பொதுமக்கள், தன்னார்வ அமைப்புகள் மற்றும் சில தன்னார்வலர்களின் கடுமையான உழைப்பினூடாக நிறுவப்பட்ட இந்த மருத்துவமனை இன்று வரை ஆயிரக்கணக்கான புற்றுநோயாளிகளுக்கு உயிருக்கு போராடும் வாழ்வாதார சிகிச்சையை வழங்குகின்றது. ஆயினும் அப்போதும் இப்போதும் தொடர்ந்து சிலர் மேற்கொள்ளும் மறைமுகமான நடவடிக்கைகள், வஞ்சக போக்குகள் மற்றும் திட்டமிட்ட இடையூறுகள் இதன் நிரந்தர மேம்பாட்டுக்கும் சேவைக்கும் பெரும் ஆபத்தை ஏற்படுத்தி வருகின்றன. பல ஆண்டுகளாக புற்றுநோயாளர்களுக்காக அர்ப்பணிப்போடு பணியாற்றி வரும் புற்றுநோய் நிபுணர் மருத்துவர் கிருசாந்திக்கு எதிராக நடக்கும் அவதூறு பரப்பல், சமூக வலைத்தளங்களினூடான வசைபாடல்கள் மற்றும் தனிப்பட்ட தாக்குதல்களை எமது சங்கம் வன்மையாக கண்டிக்கின்றது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மாகாண சபை தேர்தலை டேர்க்கிடம் வலியுறுத்துங்கள், கலாநிதி தயான் ஜெயதிலக்க தெரிவிப்பு. இலங்கைக்கு வரவுள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை ஆணையாளரிடம் வடக்கு கிழக்கு அரசியல் சிவில் தரப்பினர் இணைந்து மாகாண சபை தேர்தலை நடத்துவது தொடர்பில் வலியுறுத்த வேண்டும் என்று ராஜதந்திரியும் அரசியல் ஆய்வாளருமான கலாநிதி தயான் ஜெயதிலக தெரிவித்துள்ளார். ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டெர்க் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி இலங்கை வரவுள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த போதே தயான் ஜெயதிலக மேற்கண்டவாறு வலியுறுத்தியுள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை ஆணையாளர் இலங்கை வருவதற்கு தீர்மானித்திருப்பது முக்கியமானதொரு விடயம். வடக்கு கிழக்கு தமிழ் அரசியல் சிவில் பிரமுகர்கள் இந்த விடயத்தை தமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியமானதாகும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, கோவிட் திரிவு குறித்து அச்சப்பட தேவையில்லை, சுகாதார அமைச்சு அறிவிப்பு. கோவிட் பத்தொன்பதின் புதிய திரிவின் தாக்கம் குறித்து வீணாக அச்சமடைய தேவையில்லை என சுகாதார அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது. இது குறித்து சுகாதார அமைச்சின் தொற்று நோயியல் பிரிவின் மருத்துவ நிபுணர் அதுல லியன பத்திரன மேலும் தெரிவித்துள்ளதாவது, தற்போது பரவிவரும் கோவிட் பத்தொன்பது திரிவுகளுக்கு கடுமையான நோய் நிலைமைகளை ஏற்படுத்தக்கூடிய இயலுமைகள் கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதத்தின் பின்னர் கோவிட் தொற்றை சாதாரணமாக ஒரு சுவாச நோயாக உலக சுகாதார நிறுவனம் வகைப்படுத்தியுள்ளது. சாதாரண சுவாச நோய்க்கான அறிகுறிகள் தவிர மற்றபடி வேறு எந்த அறிகுறிகளையும் கொண்டுவராதமையினால் சுவாச நோய்களில் ஒன்றாக கோவிட் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே சுவாச நோய்களை கொண்டிருக்கும் ஒருவர் சுவாசிப்பதில் சிரமத்தை எதிர்கொண்டால் மருத்துவ சிகிச்சைகளை பெறுவது பொருத்தமானதாக இருக்கும். இது குறித்து வீண் அச்சம் தேவையில்லை என்றார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கில் மழைக்கு வாய்ப்பு. வடக்கு மாநிலத்தின் சில பகுதிகளுக்கு எதிர்வரும் பத்து நாட்களுக்கு பிற்பகலில் அல்லது இரவு வேளைகளில் அவ்வப்போது மிதமான மழை கிடைக்கும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல்துறை தலைவர் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, புதிய எரிபொருள் களஞ்சிய சாலை காங்கேசன்துறையில் அங்குரார்ப்பணம். யாழ்ப்பாணம் காங்கேசன்துறையில் மிக விரைவில் எரிபொருள் களஞ்சிய சாலையில் எரிபொருட்களை சேகரிக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட உள்ள நிலையில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை புதிய எரிபொருள் களஞ்சிய சாலை அங்குரார்ப்பண நிகழ்வு இடம்பெற்றது. போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி ஆகியோர் குறித்த சேவையை ஆரம்பித்து வைத்தனர். இதன் அடுத்த கட்டமாக யாழ்ப்பாணத்துக்கு புகையிரதத்தில் எரிபொருட்களை எடுத்து வருவதற்கான முயற்சிகள் விரைவில் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஐநா மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடர் இம்மாதம் பதினாறாம் தேதி ஆரம்பம். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி ஒன்பதாவது கூட்டத்தொடர் இம்மாதம் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை ஆரம்பமாகி ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டெர்க்கின் உலகளாவிய மனித உரிமைகள் நிலவரம் தொடர்பான அறிக்கையுடன் ஜெனீவாவில் ஆரம்பமாகவிருக்கும் இக்கூட்டத்தொடரின் விடயதானம் மற்றும் நேர ஒழுங்கு அட்டவணையில் இலங்கையுடன் தொடர்புடைய விடயங்கள் உள்வாங்கப்படவில்லை. இந்நிலையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரிலேயே இலங்கை தொடர்பில் உயர்ஸ்தானிகரின் வாய்மொழி மூல அறிக்கை வெளியிடப்படவிருப்பதுடன் புதிய தீர்மானம் ஒன்றை கொண்டு வருவது குறித்தும் ஆராயப்படும் என தெரிய வருகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சர்வதேச விசாரணைக்கு வலுச்சேர்க்க வருகிறார் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர், வடக்குக்கும் விஜயம். உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டெர்க் இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். இந்த விஜயமானது எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி இடம்பெறவுள்ளது. எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை இலங்கையில் தங்கியிருக்கும் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டெர்க் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உட்பட அரசு தரப்புகளை கொழும்பில் சந்தித்து கலந்துரையாட உள்ளதுடன் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் சிறுபான்மை கட்சிகளின் பிரதிநிதிகள், மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்கள் என பல தரப்பையும் சந்தித்து பொறுப்புக்கூறல் முன்னேற்றங்கள் குறித்து கலந்துரையாட உள்ளார். இதேபோல யாழ்ப்பாணம் மற்றும் முல்லைத்தீவு ஆகிய பகுதிகளுக்கு சென்று நேரடியாக நிலைமைகளை ஆராய உள்ளதுடன் உள்நாட்டு போரின் போது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களையும் சந்திக்கவும் விஜயத்தின் இறுதியில் கொழும்பில் ஊடகவியலாளர்களை சந்திக்கவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இடம்பெறவுள்ள ஜெனீவா மனித உரிமைகள் மீளாய்வு கூட்டத்தொடரில் இலங்கைக்கு எதிரான தீர்மானம் முன்வைக்கப்பட உள்ள நிலையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டெர்க் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்கின்றமை குறித்து அரசாங்கம் கூடுதல் அவதானம் செலுத்தியுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஐநா உயர்ஸ்தானிகரை சந்திக்க எமக்கு சந்தர்ப்பம் அளியுங்கள், காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கோரிக்கை. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டோர்க் இம்மாதம் நாட்டுக்கு வருகை தருவதற்கு உத்தேசித்திருக்கும் நிலையில் அவ்வாறு வருகை தரும் பட்சத்தில் முள்ளிவாய்க்காலுக்கு விஜயம் மேற்கொள்ளுமாறும் தாம் நேரில் சந்தித்து கலந்துரையாடுவதற்கு சந்தர்ப்பம் அளிக்குமாறும் கோரி வடகிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கம் உயர்ஸ்தானிகரிடம் கடிதம் மூலம் கோரியுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டோர்க் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி இலங்கைக்கு வருகை தரவிருக்கும் நிலையில் வடகிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளில் ஒரு தரப்பினர் எதிர்வரும் செப்டம்பர் மாதத்துக்கு முன்பதாக வருகை தர வேண்டாம் என கோரி உயர்ஸ்தானிகருக்கு ஏற்கனவே கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளனர். அதேவேளை நாட்டுக்கு வருகை தரும் பட்சத்தில் முல்லைத்தீவுக்கு விஜயம் செய்யுமாறும் பாதிக்கப்பட்ட தரப்பினரை சந்திக்குமாறும் கோரி வடகிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தின் செயலாளர் லீலாதேவி ஆனந்த நடராஜாவினால் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டோர்க்குக்கு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மக்கள் ஆணை தமிழரசுக்கே, குறுக்கே எவரும் வரக்கூடாது, பதினேழு சபைகளையும் கைப்பற்றுவோம், சுமந்திரன் தெரிவிப்பு. எந்த கட்சிக்கு கூடுதலான ஆசனங்கள் இருக்கின்றனவோ அந்த கட்சிக்கு ஆதரவளிப்போம் என்று கூறியவர்கள் திடீரென கட்சி என்ற சொற்பதத்தை தவிர்த்து அணி என சொல்லத் தொடங்கினார்கள். உதிரிகளை இணைத்து கொண்டு தமிழரசுக் கட்சியை விட அதிக ஆசனங்கள் உள்ள அணி என்கின்றார்கள். மக்களின் தீர்ப்பு அப்படி வழங்கப்படவில்லை. உதிரிகளை இணைத்த அணியாக நின்றால் தான் தமிழரசை வீழ்த்த முடியும் என்கின்றனர். அவர்களுக்கு வெக்கமானம் ரோசம் இல்லாமல் போய்விட்டது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். தமிழரசுக் கட்சியின் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களின் சத்திய பிரமாண நிகழ்வுகள் யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் நல்லூர் இளங்கலைஞர் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் உரையாற்றும் போதே இவ்வாறு அவர் தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஏனைய கட்சிகளைப் போல் ஒரு கூட்டத்தை ஒழுங்குபடுத்திவிட்டு அந்த விடயம் தொடர்பில் தெரிய வந்தவுடன் கால வரையறையின்றி பிற்போட்டு விட்டோம் என்று சொல்வதும், அந்த கட்சியிலிருந்து இன்னொருவர் அப்படி ஒரு கூட்டம் நடக்கவே இல்லை, ஊடகங்கள் பொய் சொல்கின்றன என பொய்களை சொல்லும் வழக்கம் எங்களுடைய கட்சியில் இல்லை. ஆகவே கட்சியின் நிலைப்பாட்டை தெளிவாக வெளிப்படுத்திய கட்சியின் தலைவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். உள்ளூராட்சி தேர்தலில் மக்களின் ஜனநாயக தீர்ப்பை மதியுங்கள் என ஏனைய கட்சிகளுக்கு கூறுகின்றோம். ஒரு குறித்த சபையில் இலங்கை தமிழரசுக் கட்சிக்கு கூடுதலான மக்கள் ஆதரவு கிடைக்கப்படுகின்ற போது அந்த மக்கள் தீர்ப்பை மதித்து இலங்கை தமிழரசுக் கட்சி ஆட்சி அமைப்பதற்கு ஆதரவளிக்க வேண்டியது ஏனைய கட்சிகளின் ஜனநாயக கடமையாகும். இதனை அரசியல் குழு கூட்டத்திலும் வலியுறுத்தியிருந்தோம். இதனை பகிரங்கமாக ஏனைய கட்சிகளுக்கும் சொல்லியிருக்கின்றோம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, செம்மணி புதைகுழி விசாரணையில் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்ய வேண்டும், மன்னிப்பு சபை வலியுறுத்து. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் இடம்பெற்ற படுகொலை தொடர்பான விசாரணையின் வெளிப்படைத்தன்மையை இலங்கை முன்வைக்க வேண்டும் என்று மன்னிப்பு சபை வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, யாழ்ப்பாணம் சித்துபாத்தியில் உள்ள இரண்டாவது செம்மணி மனித புதைகுழி என்று சந்தேகிக்கப்படும் இடத்தில் நடத்தப்பட்ட அகழ்வாராய்ச்சிகளில் இதுவரை பதினெட்டு மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இது இலங்கை உள்நாட்டு போரின் போது நடந்ததாக தெரிவிக்கப்படும் நீதிக்கு புறம்பான கொலைகள் தொடர்பான நீண்ட காலமாக தாமதமாகி வரும் உண்மை மற்றும் நீதிக்கான தேடலில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை குறிக்கின்றது. விசாரணையை வழிநடத்தும் நீதித்துறை மருத்துவ அதிகாரி நாற்பத்தஞ்சு நாள் நீடிப்பு கோரியுள்ளதுடன் அடுத்த கட்டத்திற்கான செலவு மதிப்பீட்டை சமர்ப்பிக்க நீதிமன்றத்தால் உத்தரவிடப்பட்டுள்ளது. அத்துடன் பேராசிரியர் ராஜ் சோமதேவவினால் செயற்கைக்கோள் படங்கள் மூலம் அடையாளம் காணப்பட்ட சந்தேகத்துக்கிடமான அருகிலுள்ள பகுதிகள் ட்ரோன் மூலம் படம் பிடிக்கப்பட்டுள்ளன. மேலும் அந்த காட்சிகள் பகுப்பாய்வுக்காக அவரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. அதற்கமைய அகழ்வாராய்ச்சியின் அடுத்த கட்டம் ஜூன் இருபத்தாறில் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மனித உரிமைகள் அமைப்பான அம்னஸ்டி இன்டர்நேஷனல் சர்வதேச தரநிலைகளுக்கு ஏற்ப அகழ்வாராய்ச்சி நடத்தப்படுவதை உறுதி செய்யுமாறு இலங்கை அதிகாரிகளை வலியுறுத்தியுள்ளது என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, செம்மணி புதைகுழி தொடர்பில் விசேட கரிசனை கொண்டுள்ளோம், நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவிப்பு. செம்மணியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் மனித புதைகுழி அகழ்வு குறித்து விசேட கரிசனைகளை கொண்டிருப்பதாக நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் நடைபெற்று வரும் அகழ்வில் இதுவரையில் பதினெட்டு எலும்புக்கூடுகள் பகுதியளவிலும் முழுமையாகவும் மீட்கப்பட்டுள்ள நிலையில் குறித்த விடயம் சம்பந்தமாக அரசு தரப்பின் நிலைப்பாடு குறித்து வினவிய போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், செம்மணி பகுதியில் முன்னெடுக்கப்படும் அகழ்வாராய்ச்சியின் போது கண்டறியப்படும் அனைத்து மனித எச்சங்களும் பகுப்பாய்வுக்குட்படுத்தப்படும். அதன் பின்னர் பகுப்பாய்வு அறிக்கைகளின் பிரகாரமே அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து கூற முடியும். நீதிமன்றத்தின் அனுமதியில் குறித்த பகுதியில் தொடர்ச்சியாக அகழ்வு நடவடிக்கைகளுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அது குறித்து வழக்குகளும் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளன. ஆகவே நீதிமன்றம்தான் இறுதியான முடிவை எடுக்கும். எவ்வாறாயினும் உண்மைகள் கண்டறியப்படுவதற்காக தொடர்ச்சியான அகழ்வு பணிகளுக்காக நிதி வழங்கல் உள்ளிட்ட அனைத்து தொழில்நுட்ப உதவிகளையும் அரசரப்பில் வழங்குவதற்கு எதிர்பார்த்துள்ளதோடு விசேட கரிசனைகளையும் கொண்டிருக்கின்றோம் என்று என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.